Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பர்ஃபெக்டான லஸ்ஸி வீட்லேயே எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். இந்த லஸ்ஸி அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். அதை நம்ம ஈஸியாக வீட்டில் செய்யலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி கெட்டி தயிர், இது வந்து வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணது தாங்க. வீட்லேயே நைட்டு உர ஊற்றி வச்சு ரெடி பண்ண தயிர் இதுதான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் புளிக்காத தயிராக பார்த்து வாங்கிக்கோங்க. இது சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு சுகர் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். பவுடர் சுகர் தான் சேர்த்தணும், இல்லைன்னா அந்த கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஐஸ் க்யூப்ஸும் போடுறதுனால. இதையும் போட்டதுக்கு அப்புறமேலு அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. நல்லா பால் ஆடையோடு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி ஒரு மத்து எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அடிக்கக்கூடாது. மிக்சியில் செய்யும்போது அந்த டெக்ஸ்சர் இருக்காது, தயிரோட கன்சிஸ்டன்சியே வராது. இந்த மாதிரி மத்து வச்சு செய்யும்போது தான் க்ரீமியான லஸ்ஸி கிடைக்கும். நம்ம கடையிலலாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். மிக்சியில் அடிக்கும்போது மேலே வந்து பால் ஆடை எல்லாமே தனியாக வந்துடும். நமக்கு இந்த மாதிரி ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வராது. ஒரு கிளாஸில் ஃபஸ்ட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க கொஞ்சமாக. இதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த லஸ்ஸியை ஊற்றிக்கலாம். இது ரெண்டு கிளாஸ் வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான லஸ்ஸி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேலே கொஞ்சம் கார்னிஷ்காக நான் பாதாம் போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். அவ்வளோதாங்க, சூப்பரான சம்மர் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.